seeman அவர்கள் வந்து புதிய வியூகத்தை ஏதோ அமைச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அதாவது டார்கெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த முறை வந்து நம்ம வாக்கு விழுக்காடு மட்டும் இல்லை, சட்டமன்றத்துக்குள்ள நம்ம நுழையணுன்றதுக்கான வியூகங்களை அமைப்போம்னு சொல்லிட்டு மக்களின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு சொல்லிட்டு பிப்ரவரி ஏழாம் தேதி நடத்துறதா சொல்லியிருக்காங்க சார்.
பிப்ரவரி ஏழு seeman நடத்தக்கூடிய மாநாடு தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய மாநாடா இருக்கும். இராணுவ கட்டுப்பாட்டோடு அந்த கூட்டத்தை காட்டணுங்கிறதுல seeman தெளிவா இருக்கிறாரு.
ம்.
அதை காட்டிடுவாரு. ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் மிகப்பெரிய மணிமணியான கேண்டிடேட்டா இருப்பாங்க. எல்லா துறைகளிலும் நிபுணத்துவம் பெற்றவங்களா இருப்பாங்க. என்னை விட திறமசாலிகளா கேண்டிடேட்ஸ் இருப்பாங்கன்னு seeman சொல் சொல்றாரு.
ஆமா சொல்றாரு.
அதுல பொது தொகுதிகளில் பத்துக்கும் மேற்பட்ட பறையர் சமூகத்தை நிறுத்த போறாரு. ஐந்துக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் நிறுத்த போறாரு.
ஓகே.
மேற்கு மண்டலத்துல அருந்ததியர் தொகுதிகளில் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களையே நிறுத்திடலாம். ஏன்னா அஞ்சு சதவீத உள்ஒதுக்கீடு பிரியாரிட்டி ரிசர்வேஷனை seeman எதுக்குறாரு.
ம் ம்
நாட்டு நல்ல அக்கறை கொண்ட, மக்கள் மீது அபிமானம் கொண்ட தமிழ் தேசிய அரசியலின் முன்னோடிகளாட்டு இருநூற்று பத்து நாலு பேரை களத்தில் இறக்க போறாரு. எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வீட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், வரவராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், முக்குவர், பரதவர் போன்ற பல சமூகங்கள்லையும் வாய்ப்புள்ளவங்களுக்கு அந்த டிக்கெட்டை கொடுத்துடணுங்கிறது seeman உறுதியா இருக்கிறாரு. இன்னும் எடப்பாடிக்கு எதிராக ஒரு பெரிய வெடிகுண்டு மாதிரி ஒரு பெரிய இதை தேர்தல் நேரத்துக்குள்ள அவர் கடுமையா வீசுவார். அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும். இந்த இருபத்தி ஆறு வீகம் என்னன்னா எடப்பாடியை பலகீனப்படுத்தி பதினேழு சதவீத ஓட்டுக்கு seeman ஜம்பாகிறதா. நீ சொல்லிட்டுப்பா ஸ்டாலினுக்கு ஏஜென்ட் அது இது எப்பா இதெல்லாம் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் எடுபடுமாப்பா? இன்னொன்னு பாண்டியட்ட இன்னொன்னு கேட்கறேன். எப்பா நீங்க ஜெயலலிதா சப்போர்ட்டர் தானே, உங்க அம்மா தானே? seeman சொல்றாரு வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாக்கும் என்ன பாருன்னு கேட்கிறாரு. சவால் விட்டார சேலம் கூட்டத்துல வீரப்பனை சுட்டு கொன்னதை பாராட்டி எந்த அதிமுக பேசுவான்னு கேட்டாரா இல்லையா? ஏன்னா உங்க காதுல உழ இல்லையா? இத்து போன பணத்தை வச்சுட்டு அரசியல் பண்ணாதீங்க பாண்டே.
சார், எல்லாரும் வந்து சட்டமன்றத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு seeman நினைக்கிறாரு. seeman சட்டமன்றத்துக்கு உள்ள போவாரா? ஏதோ தென் மாவட்டத்தில் ஏதோ ஒரு தொகுதியை குறிப்பிட்டு தேர்ந்தெடுத்து அந்த தொகுதியில் வேலை செஞ்சுட்டு இருக்கதா சொல்றாங்க. அது என்ன தொகுதி? seeman சட்டமன்றத்துக்கு போவாரா?
வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவர் யாரோட கூட்டணிக்கு போக போறாருன்றது ஒரு பெரிய புதிராகவே இருக்குது. இந்த இடத்துல விஜய் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறாரு. அதிமுகவோட போகலான்னு எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சிச்சு, ஆனால் கன்ஃபியூஸ் ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சார்.
ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறார். ஏன்னா அவரால் தனிச்சு நிற்க முடியாதுங்கிறது வெளிப்பட்டுச்சு. நான் தான் சொல்லிகிட்டே இருந்தேன், இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன்ட், மண்குதிரன்னு. அவர் தனிச்சு போடக்குள்ள எந்த முயற்சியும் அவர் எடுக்கலை. இருபத்தி நாலில் ரெண்டு எம்பி சீட்டு வாங்குறது இருந்தார்.
ஓகே.
என் தம்பி கண்ணன்னு ஒருத்தர் தான், அது உங்களுக்கு அரசியல் தற்கொலை ஆயிரும் வேண்டான்னு தடுத்தார் எடப்பாடி கிட்ட. எடப்பாடிக்கு கிட்டையும் விஜய்க்கும் ஒரு நல்ல கான்டாக்ட் இருக்குது.
ம்.
அதற்கு பிறகு சீமான்கிட்ட வந்து அண்ணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் உதயநிதி ஸ்டாலின் வர்றதை தடுத்துருவோம்னு சீமான்ட்டே கேட்டார். அப்போ அவருக்கு வந்து தனிச்சு போட்டியிடணுங்கிற நோக்கமே கிடையாது ஒன்று. ரெண்டாவது திமுக எதிர்ப்புங்கிறதான் பிரதானப்படுத்தினார்.
ஓகே.
அப்போ அதில் அதிமுகவோட ஒரு நட்பு வளையத்தை ஏற்படுத்துறதுக்கு தயாருன்னார். seeman வந்து கொடநாடு கொலையை பற்றி விஜய் ஏன் பேசலைன்னு கேட்டார்.
ம்.
அதை பற்றி கல்லுனி மங்கனம் மாதிரி காதும் கேட்காது கண்ணும் தெரியாதுன்னு கம்முன்னு இருந்துட்டார். சுனாப்பானை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போ. seeman வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி கேட்டாலும் அது அவருக்கு காதே கேட்காது அந்த இடத்துக்குள்ள.
ம்.
அதிமுக ஊழல் தான் seeman சொன்னாலும் அவர் அதை கண்டுக்கவே மாட்டார், கண்ணு தெரியாது அவருக்கு. seeman எடப்பாடிக்கு ஊழலை பற்றியெல்லாம் சொல்லும்போது இந்த மூணு குரங்குகள் தீயதை பார்க்காதே தீயதை கேட்காதே பேசாதுன்னு போது எடப்பாடிக்கு ஊழலை பார்க்காதே கொடநாடு கொலையை பற்றி பேசாதேன்னு ஒரு விரதமாட்டே இருந்துக்கிட்டார்.
ம்.
அப்போவே அவருக்கு சந்தர்ப்பாத நிலைப்பாடு அந்த இடத்துக்குள்ளே தெரிஞ்சுது. அப்போ அவரோட நோக்கம் வந்து எப்படியாவது திமுக அரசு அகற்றுறது தான் அவருக்கு நோக்கம்.
ம்.
இதில் அவர் இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போட்டால் அது திமுகவுக்கு லாபங்கிறதையும் அவர் உணர்ந்தார்.
ஓ!
வெடியை தெரியாதவங்க தான் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை பிரிப்பார், அங்கங்கெல்லாம் சும்மா ரீலை விட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட விஜய்க்கு தெரியும் நம்ம தனிச்சு நின்னா பாமர அதிமுக ஓட்டை தான் பிரிப்போம், அது ஸ்டாலினுக்கு லாபம், ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் அனுகூல சத்துருவாயிரும்னு அவருக்கு தெரியும்.
ம். ம்.
இப்போ எடப்பாடி விஜய் தனிச்சு நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதில் எடப்பாடிக்கு கணக்கு சரிதான். நானும் விஜய் இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன் மண்குதிரைங்கிறது எடப்பாடி சென்றிக்காட்டும் இதுதான் இருக்கும்.
ம்.
seeman சென்றிக்காட்டும் விஜய் seeman கம்பாரிசன் சீமானுக்கு லாபங்கிறது நீ தமிழ்நாடே சொல்லுது, அந்த கம்பாரிசன் எல்லாருமே சொல்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி எடப்பாடி சென்றிக்காட்டும் விஜய் மண்குதிரை தான், இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டுக்கிட மாட்டார். கூட இருக்க அத்தனை பேரும் சந்தர்ப்பவாதி, பல கட்சி மாறின ஆட்கள், யாரும் கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டு முப்பத்தொன்னில் பார்த்துக்கலாங்கிற எண்ணமே யாருக்கும் கிடையாது. ரெண்டாம் கட்டத்திலையும் யாருக்கும் கட்சி நடத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டுக்குள்ள கெப்பாசிட்டி இல்லைங்கிறதும் கரூர் சம்பவத்துக்கு பிறகு தெள்ள தெளிவாக வெட்ட வெளிச்சமாக அவங்க கட்சியோட அமைப்பு பலமற்றதுன்னு தெள்ள தெளிவாக தெரியுது.
ம்.
பிரசாந்த் கிஷோரே நூற்றம்பது கேண்டிடேட் தான் போட்டிருக்கிறாரு.
ம்.
அதில் மூணு கேண்டிடேட்டு இப்போவே பிஜேபிகிட்ட விலை போயிட்டாப்புல. ஒரு அப்பர் பனியா ஷான்னு, ஒரு திவாரின்னு ஒரு பிராமின், ஒரு சின்கானி ஒரு பூமிகார்.
ம்.
இந்த பூமிகார் போன இடத்துல இன்னொரு இன்னொரு ஹயஸ்தாவை ஸ்ரீவஸ்தானி ஒரு ஹயஸ்தாவை பிஜேபி உள்ள ரிபலுக்கு சப்போர்ட் பண்ணுறார். மற்ற தொகுதியில் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
ஸோ பிரசாந்த் கிஷோர் நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு, பெரிய பெரிய ஐடி ஆட்கள் எல்லாமே வச்சு கேண்டிடேட் போட்டவர்கள்ட்டே கேண்டிடேட்டு பீகார்லேயே தாக்கு பிடிக்க முடியல.
ம்.
நீங்கள் இரநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் இல்லை, ஒரு நூறு கேண்டிடேட் வேணால் மேக்ஸிமம் தேரும். அது கூட எனக்கு டவுட்டு தான். நூறு கேண்டிடேட் எல்லாம் ஒருத்தான கேண்டிடேட்டே இல்லைங்க.
ம்.
எண்ணி பார்த்தா ஒரு கேண்டிடேட் வெயிட்டில் ஒருத்தா விஜய்கிட்ட மாநில நிர்வாகி புஸ்ஸி ஆனந்த் எம்எல்ஏ அவரை சேர்த்துக்கலாம். ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் யங்ஸ்டர், பயர் ஃப்ரெண்டாக இருக்கார். விமர்சனம் பண்ணாலும் கேண்டிடேட் ஒருத்துக்கு தகுதியானவருங்கிறத நம்ம மறுக்கல, பணபலம் இருக்குது.
ம். ம்.
ரெண்டு, அருள்ராஜ் ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் மூணு மூணு வெங்கட்ராமன் ஒரு ஆடிட்டர் நாலு. இதை தாண்டி ஆ நம்ம தம்பி உசிலம்பட்டி தம்பி நிர்மல்குமார் அவனும் கொஞ்சம் பேக்கிங் இருக்குது அஞ்சு. இந்த அஞ்சு தாண்டி இன்னொரு அஞ்சு போட்டுவிடுங்க. மாநில நிர்வாகிகளில் ஒரு பத்து பேர், விஜயலட்சுமி, தாகிரா இவங்கெல்லாம் ஒரு பத்து பேர்.
ம்.
அந்த ஒரு பத்து பேர், ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜி ஒருத்தர் காணல அவரெல்லாம் கோயில்பட்டியிலேருந்து ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர் தம்பி, ஒரு பத்து பத்து பேர் போடுங்க.
ஆமா.
டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு பத்து பேர் தேரும். ஒரு இருபதுக்கு மேலே எம்எல்ஏ டிக்கெட்டுக்கு ஒருத்தான ஆட்கள் விஜய்கிட்ட இல்லை. இதுதான் யதார்த்த நிலைமை.
ம்.
இதை நுணுக்கமாக தெரியாதவங்க தான் ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு விஜயை பற்றி ஆகுன்னு பேசுனாங்க.
சார், ஆனா இன்னைக்கு தினமலர்ல ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க சார். எடப்பாடி கிட்ட விஜய் வந்து நூறு சீட்டு கேட்க போறதா போட்டிருந்தாங்க.
நூறு சீட்டுன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ளாட்சி தேர்தலில் கவுன்சிலர் சீட்டு கேட்பாரா இருக்கும். இருபது எம்எல்ஏ டிக்கெட்டுக்கு மேலே அவர்கிட்ட கேண்டிடேட்டே இல்லைங்க. இருபதுக்கு மேலே அவன்கிட்ட கேண்டிடேட்டே இல்லை. நீ எப்படி நூறு சீட்டு கேட்டு இது பண்ணதுக்கு? உன் கேண்டிடேட்டை காட்டுன்னு எடப்பாடி சொன்னால் யாரை கேண்டிடேட்டாக காட்டுவீங்க? இல்லைங்க, கேண்டிடேட்டு யாருமே ஃபங்க்ஷன் பண்ணலை.
ஓகே.
இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூட அதில் ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாப்புல, அதில் தஞ்சாவூரில் ஒரு தம்பியை பற்றி போட்டிருந்தாங்க.
ம்.
இப்படி கொஞ்சம் பேரை போட்டு போட்டாங்கன்னா ஒரு இருபது சீட்டு வந்ததுன்னா நம்ம எம்எல்ஏ டிக்கெட்டு வந்துடலாம்னு நினச்சி அந்த தம்பிமார் கொஞ்சம் ஃபங்க்ஷன் பண்ணுறானுங்க.
ஓகே.
அவனு கொஞ்சம் கால்குலேஷனாக தான் போகிறான். இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் பிறந்த நாளுக்கு அன்னதானம் போட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் தின தினத்தந்தியில் இவர் புஸ்ஸி ஆனந்த் செட் பண்ணி ஒரு நியூஸ் போட்டார். நான் இன்னைக்கும் சேலஞ்ச் பண்ணுறேன், விஜய் பிறந்த நாளில் நீங்கள் முப்பது முப்பத்தஞ்சு இடத்துல கூட அன்னதானம் போடலை.
ம்.
இதுக்கு மேலே இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு போட்டிங்கன்னா அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு உங்கள் வெப்சைட்டில் நீங்கள் ஏற்றுங்க. கிள்ளியூரில் கிளாஸ்டன் தலைமையில் விஜய் பிறந்த நாளுக்கு ஆயிரக்கணக்கான பேர் அன்னதானம் வழங்கப்பட்ட காட்சி.
ம்.
அப்படி நீங்கள் காங்கேயத்தில் அந்த காட்சி, வெள்ளக்கோயில் அந்த காட்சி, உசிலம்பட்டியில் அந்த காட்சின்னு ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு படத்தை நீங்கள் உங்களோட வெப்சைட்டில் போட்டுட்டீங்கன்னா நான் தப்பாக சொல்ல நானே ஒத்துட்டு போயிடுறேன்.
ம்.
முப்பத்தஞ்சுக்கு மேலே இல்லை.
ம்.
அப்போ இப்படியே பண்ணிக்கிட்டு அமைப்பு இல்லாமல் பூத் கமிட்டி போட்டாச்சு, அது போட்டாச்சுன்னு பூத் கம்யூனிட்டிக்கு ஒர்க் பண்ணக்கூடிய முகங்களா இது?
ம்.
டி நகரில் ஒரு யாதவ் கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு தம்பி ஒருத்தர், அவர் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறார்.
ம்.
நம்ம அதை வேற என்ன டக்குன்னு வரமாட்டேங்குது.
ஓகே.
கொஞ்சம் ஒரு பிசிக்கலி சேலஞ்சுன்னு கூட அந்த தம்பியை சொன்னாங்க.
ம்.
அவர் கொஞ்சம் நல்லா பண்ணுறாரு, அந்த டி நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் எல்லாத்துக்கும் அன்னதானம் இது பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. நம்ம அப்புனுவா டி நகர் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆ, அப்படிதான் நினைக்கிறேன் சார்.
அந்த தம்பி பண்ணுறாருனாங்க.
ம்.
ஓகே, நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இப்படி வந்து உங்களுக்கு பிறந்த நாளுக்கே முப்பத்தஞ்சு தொகுதிக்குள்ளே தான் நடந்தது.
ம்.
இரநூற்றி முப்பத்தி நாலுங்கிறது பொய். அப்போ உங்களுக்கு இரநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் இல்லை, சரியாக கேண்டிடேட்டே சரியாக தேர மாட்டான்.
ம்.
அப்போ நீங்கள் இதை வச்சுக்கிட்டு எப்படி தனிச்சு நிற்பீங்க?
ம்.
அப்போ நீங்கள் தனிச்சு நிற்கிற போகிறதெல்லாம் ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவும் அவங்க எடுக்கக்கூடிய வாமிட்டை இங்கே உள்ள ஏமாளியான இழிச்ச வயர்களான களம் தெரியாத ஏசி ரூம் அனலிஸ்டுகளை ஏமாத்துற வேலை, ஏமாத்துற வேலை, மோசடி வேலை.
ஓகே. ஓகே.
இப்படி தான் முன்னாடியும் ஒரு மோசடி பண்ணாங்க. பன்னிரெண்டாயிரம் சிம்பல் இல்லாத இடத்துல கடலூர் விழுப்புரத்தில் இரநூறு இடத்துல நின்று நூற்றி இருபதை ஜெயித்துக்கிட்டு மூணாவது பெரிய கட்சின்ட்டாங்க. நாம தான் பூந்து அடித்து நகர்த்தணும்.
ம்.
சவுக்கு சங்கர் ஓடிட்டாரு, கஸ்தூரி சங்கர் ஓடிட்டாரு, ஆதன் மாதேஷ் உண்மைதான் சார், நீங்கள் சொல்கிறதான் உண்மை, அவங்க மோசடி பண்ணிட்டாங்கன்னு அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம்.
ஸோ விஜய்க்கு இருக்குது பாப்புலாரிட்டி, ஃபேஸ் வேல்யூ, அவருக்கு ஒரு கூட்டம் வரும். அதையும் எப்படி பதுக்கல் மாதிரி ஒரு நைட் சனிக்கிழமை தான் பண்ணுவாங்க, நிறைய கூட்டம் பண்ண மாட்டாங்க. என்ன ஜிம்மிக்ஸ் பண்ணாங்க, என்ன மோசடி பண்ணாங்க. விஜயகாந்த் மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா விஜயகாந்தோட உங்களுக்கு வேணா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட வரும். விஜயகாந்துக்கு ஒரு ஐயாயிரம் பேர் வந்தால் உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு பேர் வரும், பத்துன்னா பதினஞ்சு வரும், இவ்வளோதான் உங்கள் ரேஞ்சு. இதை தடுக்கிறதுக்கு என்ன வித்தைகளையும் என்ன ஜிம்மிக்ஸுகளையும் என்ன சேர்க்கைத்தனத்தையும் பண்ணீங்க. ஸோ இது எல்லாமே மார்க்கெட்டிங் பிராண்டிங்கில் உள்ள வேலைகள்.
ம்.
இது இப்போ கரூர் கரூர் விஷயத்தில் இவங்களுக்கு வந்து அமைப்பு பலங்கிறது எக்ஸ்போஸ் ஆகி போச்சு.
ஓகே.
நான் ஏற்கனவே இல்லைங்கிறத சொன்னேன், இவன் தெள்ள தெளிவாக எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. அவங்களால தனிச்சு இரநூத்தி பத்து நாள் போட முடியாது, விஜய் சிஎம் கேண்டிடேட்டு நிற்க முடியாது. தினகரன் சொல்றது கூட விஜய் எடப்பாடி பக்கம் போயிடக்கூடாது, பிடிச்சி நிறுத்தணுங்க தான் சொல்றாரு.
ஆமா.
அவர் எடப்பாடி பக்கம் போனால் தினகரன் கலந்து ஸ்டாலின் பக்கம் போவார்.
விஜய் தலைமையில் தனி கூட்டணி அமையும்னு
அதில் நான் இருப்பேன்னு சொல்லலையே, அவர் இருப்பேன்னு சொல்லலையே.
சார். ஆனால் தனிச்சு நிற்கிறதுக்கான வேலைகளை விஜய் அவர் டீம் வந்து பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு சின்னங்களை தேர்தல் ஆணைக்கு நவம்பர் முதல் வாரத்தில் அனுப்ப போகிறாங்க. தனிச்சு நிற்கிறதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க.
கேண்டிடேட் இல்லப்பா, எப்படிப்பா தனிச்சு நிற்பாங்க? பொய் சொல்றான்ப்பா, உன் காதுல பூ சுத்தி இருக்கா?
இல்லை சார்.
ஆதவ் அர்ஜுனா பைத்தியக்காரன் ரிப்போர்ட்டர் காலில் பூ சுத்திட்டு இருக்கிறான். தினமலர் காதுல நல்லா பூ சுத்தப்படுது. தினமலர் ரிப்போர்ட்டர் காதுல அப்படி முழங்கணக்கா பூவை சுத்திட்டு இருக்கிறான் ஆதவ அர்ஜுனாவும் ஜான ஆரோக்கியசாமியும். தினமலர் நிறுவனம் விழிச்சுக்கிடுங்கப்பா, அல்ல நீங்களே ஒரு சர்வே எடுத்து பாருங்க. ஐபி ரிப்போர்ட் பண்ணிட்டான் கேண்டிடேட் கிடையாதுன்னு, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பண்ணிட்டான் விஜய்கிட்ட இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் கிடையாது, எல்லாம் கும்பல் தான், சந்தர்ப்பவாத கூட்டம் தான், விஜய் அந்த மாதிரி கேண்டிடேட் போட்டுவிட மாட்டாங்க. ஆதவ அர்ஜுனா ஒரு ஆதரவு வட்டாரம் தான் அங்கே இருக்கே தவிர இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட்டு இல்லைங்கிறத சொல்லிக்கலாம். ஈசிஆர் சரவணன், திருச்சிநகர் அப்புன்னு நம்ம ஏன் இருக்கவங்களை காரைக்குடியில் ஒரு டாக்டரு, அவர் விஜயோட பெரிய ஆளுன்னு நினைப்பாரான் தன்னை சொன்னாங்க.
ம்.
ஸோ இப்படி வந்து ரொம்ப லிமிட்டெட் கேண்டிடேட் தான் இருக்காங்களே தவிர மற்றபடி கேண்டிடேட் இல்லை. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஏழு தொகுதியிலுமே ஆறு தொகுதியிலுமே கேண்டிடேட் கிடையாது. ஸோ எப்படி நீங்கள் ஒருத்தான கேண்டிடேட் போடணும் இல்லை, அல்லது naam tamilar seeman மாதிரி படித்த ஐடியாலஜிக்கலாக உள்ள கேண்டிடேட்டை உறுதியான கேண்டிடேட்டாக போடணும்.
ம்.
சந்திரபிரபா ராம்நாட்டில் ஒரு டாக்டர், அவங்க எப்படி சத்யா திருநெல்வேலியில், கார்த்திகா, காளியம்மாள் அவங்க போயிட்டாங்க.
ம்.
பட் வெயிட்டான கேண்டிடேட் தான் அந்த சகோதரி.
ஆமாம். ம்.
இடும்பாவனம் கார்த்திக்கு, இப்படி ஒரு கொள்கை பிடிப்புள்ள அந்த கொள்கையை ஒரு இடத்துக்குள்ளே பேசக்கூடிய ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டு சீமானால் நிறுத்த முடியுது. அதுவும் இளைஞர்களை நிறுத்த முடியுதுன்னா உங்ககிட்ட கும்பல் தான் இருக்குது. சிவாஜி மன்றம் மாதிரி இருக்கீங்க.
ம்.
சிவாஜிக்கு ஐம்பது சீட்டு ஜானையை கொடுத்தாங்க. ஐம்பது பேரில் சிவாஜி இருபத்தஞ்சு சதவீதம் வாக்கெடுத்தார்.
ஓகே.
தொண்டைமான், ராதாகிருஷ்ணன், இந்த மூணு பேர் தவிர மீதி நாற்பத்தி ஏழு பேரில் கேண்டிடேட் வெயிட் எங்கே இருந்தது? மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டு எடுத்தாங்க.
ம்.
இதே மாதிரி தான் சிவாஜி மன்றம் மாதிரி தான் விஜய் நற்பணி மன்றமும் இருக்குது, விஜய் மன்றமும் இருக்குது. அது டிவி கே மாறி இருக்குது. அது தமிழக முன்னேற்ற முன்னணியும் அது மாறிச்சு. அதில் ராஜசேகரன் சொல்கிறது தான் அண்ணன் சிவாஜி கேட்பார், புஸ்ஸி சொல்கிறது தான் விஜய் கேட்பார். விஜய்க்கும் கேடர்ஸுக்கும் கான்டாக்ட் கிடையாது, சிவாஜிக்கும் கேடர்ஸுக்கும் கான்டாக்ட் கிடையாது. ராஜசேகரன் தான் ஆளினாலு, புஸ்ஸி புஸ்ஸி ஆனந்த் தான் ஆளினாலு. எங்கே வழங்கும்? எங்கெங்கே வழங்கும்?
Okay sir.
விஜயகாந்துக்கும் அந்த கேண்டிடேட்ஸுக்கும் டைரக்ட் கான்டாக்டுங்க. அவனுக்கு என்ன பிரச்சனைனா விஜயகாந்த் நின்று செய்வார், பொருளாதார உதவினா செய்வார், தொழில் தொடங்குறதுக்கு அவருக்கு ஃபைனான்ஸ் பண்ணணும்னா செய்வார். விஜயகாந்த் கூடலாம் கம்பேர் பண்ணவே முடியாது. அவர் லீடர், நடிகர் சங்க லீடர், தலைவராக இருந்து லீடர்ஷிப்பை நிரூபித்தவர்.
ம்.
விஜய்க்கு என்ன லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது? அதான் சொன்னேன், முகத்தில் கறி பூச பூசிக்கிடாதீங்க, விஜய் மண் குதிரை, இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன்ட்னு. இன்னும் அதை தான் நிரூபிப்பார்.
Okay sir.
அரசியல்னா என்னன்னு தெரியலங்க அவருக்கு.
Okay sir. Sir, Seeman அவர்கள் வந்து புதிய வியூகத்தை ஏதோ அமைச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதாவது டார்கெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த முறை வந்து நம்ம வாக்கு விழுக்காடு மட்டும் இல்லை, சட்டமன்றத்துக்குள்ளே நம்ம நுழையணுன்றதுக்கான வியூகங்களை அமைப்போம்னு சொல்லிட்டு மக்களின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு சொல்லிட்டு பிப்ரவரி ஏழாம் தேதி நடத்துறதா சொல்லியிருக்காங்க சார். எப்படி பார்க்குறீங்க?
பிப்ரவரி ஏழு சீமான் நடத்தக்கூடிய மாநாடு தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய மாநாடாக இருக்கும். விஜய்க்கு மாநாடை விட அதிக அளவு கூட்டம் காட்டணுங்கிற தெளிவாக இருக்கார். விஜய்க்கு மாநாடு கூடி கலையிற கூட்டம் தான், கும்பல் தான். அது ஓட்டு இல்லை, அது ஓட்டு இல்லை, வெறும் கும்பல் தான்.
ம். ம்.
அதில் உள்ளவன் ஒரு டீம் ஸ்பீட்டில் நிற்க மாட்டான், ஒருத்தனை ஒருத்தன் ஏற்றுக்க மாட்டான், ஒரு பைண்டிங் ஐடியாலஜி கிடையாது, சந்தர்ப்பவாத பச்சோந்தி சுயநல கூட்டம். அது ஒன்றும் பெரிய இது இல்லை.
ம்.
சிவாஜிக்கு வந்ததா பத்து லட்சம் பேர் வந்தானே என்றத ஹீரோன்னு இந்தியா டுடேல எழுதினானே, அதே மாதிரி தான் அது.
ம்.
சீமானுக்கு கூட்டம் கட்டுப்பாடான கூட்டம், மிகப்பெரிய கூட்டத்தை ஒரு கட்டுப்பாட்டோடு அதை நடத்தி காட்டணுங்கிறதுல, இராணுவ கட்டுப்பாட்டோடு அந்த கூட்டத்தை காட்டணுங்கிறதுல seeman தெளிவாக இருக்கிறாரு.
ம்.
அதை காட்டிடுவார். ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் மிகப்பெரிய மணிமணியான கேண்டிடேட்டாக இருப்பாங்க. எல்லா துறைகளிலும் நிபுணத்துவம் பெற்றவங்களாக இருப்பாங்க. என்னை விட திறமைசாலிகளாக ஏன் கேண்டிடேட்ஸ் இருப்பாங்கன்னு seeman சொல் சொல்கிறாரு.
ஆமா. சொல்றாரு.
விஜய்க்கு திறமையை அவர் பேச முடியுமாங்க? உசிலம்பட்டி விஜய், திருமங்கலம் விஜய், அப்போ ஆள் இல்லை, கேண்டிடேட் இல்லைன்னு அர்த்தம், வெயிட்டானவன் இல்லைன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
ஸோ நல்ல வெயிட்டான கேண்டிடேட்ஸு அந்த இடத்துல வராப்பில் உசிலம்பட்டி விஜய், திருமங்கலம் விஜய்னு சொல்லலாம். எப்போன்னு சொல்லலாம்னா ஒரு வாக்கை நிரூபிச்சுட்டு சொல்லலாம். நீங்களே உங்களுக்கே ஓட்டு கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறி. நானே நீங்கள் திருச்சி கிழக்குலன்னா இந்து வெள்ளாளர் வச்சு முப்பதாயிரம் ஓட்டில் உங்களை தோக்கடிச்சு காட்டுவேன்னு சேலஞ்ச் பண்ணக்கூடிய பரிதாப நிலைமையில் நீங்கள் இருக்கிறீங்க.
ம்.
உசிலம்பட்டி விஜய், திருமங்கலம் விஜய், திருப்புரம் விஜய் எல்லாம் அது அபத்தமான ஜான் ஆரோக்கியசாமி மற்ற புஷியானந்தையும் ஆதவர்ஜுனாவையும் நீங்கள் சீரோ தாண்டான்னு காட்டக்கூடிய ஒரு உள் மோதல் உள்ள தவறான ஒரு வீகம். seeman அப்படி இல்லை, தெள்ள தெளிவாக அரசியல் நுணுக்கம் தெரிஞ்ச, அரசியல் தெரிஞ்ச, நாட்டு நல்ல அக்கறை கொண்ட, மக்கள் மீது அபிமானம் கொண்ட தமிழ் தேசிய அரசியலின் முன்னோடிகளாட்டு இரநூற்று பத்து நாலு பேரை களத்தில் இறக்க போகிறாரு.
ம்.
அதில் பொது தொகுதிகளில் பத்துக்கும் மேற்பட்ட பறையர் சமூகத்தை நிறுத்த போகிறாரு, ஐந்துக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் நிறுத்த போகிறாரு.
ஓகே.
மேற்கு மண்டலத்தில் அருந்ததியர் தொகுதிகளில் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களையே நிறுத்திடலாம். ஏன்னா அஞ்சு சதவீத உள்ஒதுக்கீடு பிரியாரிட்டி ரிசர்வேஷனை seeman எதுக்குறாரு.
ம், ம், ம்.
பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்கிறாரு. இதை எந்த அரசியல் விமர்சனாவது ரங்கராஜ் பாண்டேயாவது எவராவது பேசுனீங்களா தம்பிகளா, அண்ணன்களா?
ம்.
என்ன உங்களுக்கு நியாயம் இருக்கு? என்ன நடுநிலை இருக்கு? பறையர் தேவேந்திர குல வேளாளர் தமிழ்நாட்டின் இரண்டு தமிழ் பெரும் சமூகங்கள். இந்த சமூகங்களோட ஆஸ்பிரேஷன், அவங்களோட இளைஞர்களோட வேலை வாய்ப்பு பிரியாரிட்டி ரிசர்வேஷனில் பாதிக்கப்படுது. seeman அதுக்கு அஞ்சு சதவீதத்தை காம்பன்சேட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்றாரு. அதில் விஜய்க்கு கருத்து என்னன்னு யாராவது கேட்டிங்களா? இந்தியா டுடே மணி அறிவு நாணயத்தோட கேட்டிங்களா? ஷியாம் அண்ணன் கேட்டிங்களா? ரங்கராஜ் பாண்டே கேட்க மாட்டார், அவர்கிட்ட அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. பிரியன் கேட்டிங்களா? அப்போ இந்த மக்களுக்குன்னு ஒரு இஷ்யூ இருக்குது, இந்த மக்களுக்கு ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியலையா? இந்த மாதிரி அவர் பறையர் தேவேந்திரர்களோட அரசியல் அதிகாரம் மேலும் பெருகணுங்கிறது தான் அவருடைய நோக்கம். ஏன்னா தமிழ்நாட்டில் அரசியல் அதிகாரம் எம்பிசியில் உள்ள சில பிரிவு மக்களுக்கும் இந்த அட்டவணை பிரிவில் இந்த இரு சமூக மக்களுக்கும் இதுவரை முழுமையாக வரலங்கிறதான் சீமானுக்கு அந்த பசியப்ப ஜாதி கான்செப்டில் கொண்டு போகிறாரு.
ம்.
நாகர்கோயிலில் ஒரு குயவரை நிறுத்துறாரு, கோயம்புத்தூரில் ஒரு வண்ணார் சமூக பெண்மணியை நிறுத்துறாரு, திருச்சியை ஒரு நாவிதரை நிறுத்துறாரு, பொள்ளாச்சியில் ஒரு போயரை நிறுத்துறாரு. ஸோ இப்போ போயர் ஒட்டர் போன்ற மக்களும் வந்து கிளாஸ் டிஃபரன்ஸில் நாங்கள் தெலுங்கு தாய்மொழினாலும் உங்களை ஆதரிக்க தயாராக இருக்குன்னு சொல்லும்போது அவங்க எங்களுக்கும் பிரதிநிதித்துவம் வாங்கன்னு கேட்கும்போது அவங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க தயாராகிறாரு.
ம்.
நாம் சொல்லக்கூடிய எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரவராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், முக்குவர், பரதவர் போன்ற பல சமூகங்கள்லையும் வாய்ப்புள்ளவங்களுக்கு அந்த டிக்கெட்டை கொடுத்துடணுங்கிறது seeman உறுதியாக இருக்கிறாரு.
ம்.
இப்போவே இந்த இவங்க எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட இந்த சமூக மக்களில் பல பிரிவு மக்களுக்கு வந்து அவர் டிக்கெட்டு கேண்டிடேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இன்னும் எடப்பாடிக்கு எதிராக ஒரு பெரிய வெடிகுண்டு மாதிரி ஒரு பெரிய இதை தேர்தல் நேரத்துக்குள்ளே அவர் கடுமையாக வீசுவார். அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும்.
ம்.
ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிற அந்த அரசியலை கொண்டு வர்றதுக்கு தான் seeman பாடுபடுறாரு.
ஓகே.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு சதவீதத்தில் இருக்கிறவர் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு எடுத்தாருன்னா எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சி ஆயிற்று, சமூக நீதியை சூறையாடக்கூடிய கட்சி ஆயிற்று.
ம்.
பன்னீர்செல்வத்தை நீக்கினால பதிமூணு சதவீத வாக்கு அவங்க இழந்துட்டாங்க.
ம்.
ஸோ இன்னொரு இதில் சமூக ரீதியாக பசியப்ப ஜாதிகளுக்காக போராடக்கூடிய seeman, அரசியல் ரீதியாக சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களை நீக்கினாலையும் பத்து புள்ளி அஞ்சுலையும் முக்குலத்தோர் வந்து பெரிய அளவு எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாங்க.
ஆமா.
அது லீடர்ஸ் எல்லாம் எடப்பாடி அடித்ததெல்லாம் டாடுன்னு தம்பி ரங்கராஜ் பாண்டே சொல்கிற மாதிரி லீடர்ஸ் எல்லாம் அடிச்சிட்டாரு. ஒருத்தர் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், ஒருத்தர் சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தவர், இன்னொருத்தர் சிஎம்ஏ கமாண்ட் பண்ணவர். அதை அடிச்சுக்கிட்டு எக்கச்சக்க முக்குலத்தோரை லோக்கலாக வச்சு அரசியல் பண்ணுறதுல அந்த மக்கள் வந்து ஒன்றும் பெருசாக இது இல்லை. ஏன்னா அவங்க பார்த்துட்டாங்க. சசிகலா சசிகலா வந்து தமிழ்நாட்டை ஜெயலலிதாவோட சேர்ந்த ஆண்டதையே பார்த்துட்டாங்க. சசிகலா சட்டமன்ற கட்சி தலைவரானது ஆனவங்களை எடப்பாடி எப்படி ட்ரீட் பண்ணாங்கிறதே பார்த்துட்டாங்கன்னு சொல்லும்போது இவங்க எதிர்ப்பு எட எடப்பாடிக்கு கணிசமாக இருக்குது. பத்து புள்ளி அஞ்சுலேயும் முக்குலத்தோர் எதுக்குறாங்க.
ம்.
முக்குலத்தோர் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி, அரசியல் ஆர்வம் அதிகம் உள்ள ஒரு கம்யூனிட்டி, மற்றவங்களையும் தங்களோட கருத்துக்கு தக்கன டேர்ன் பண்ணதுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஒரு கம்யூனிட்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக ஹுமாயூன் இவங்க எல்லாமே நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம்.
ராஜபாளையம் அங்கங்கெல்லாம் தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க பிறந்தநாள் கூட்டம் நடத்துகிறாப்புல.
ம்.
இது என்ன நோக்கம்னா, இந்த கம்யூனிட்டி ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க, எடப்பாடிக்கு எதிராக இருக்கவங்க சீமானுக்கு பெரிய அளவு ஆதரிப்பாங்கன்னு அரசியல் ரீதியாக seeman அதை உணர்றாரு.
ம்.
நாங்குநேரில் முக்குலத்தோர் கேண்டிடேட் தான் மறவர், ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், கோயில்பட்டியில் மறவர், தென்காசியில் மறவர். இதில் தென்காசி, கோயில்பட்டி போன்ற இடங்கள்லாம் வின்னிங் வரப்போகும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு.
ம்.
தென்காசியெல்லாம் தேவேந்திர குல வேளாளர் கன்சால்டேட் ஆனால் தென்காசி ஜெயிக்கலாம்ங்கிற கௌசிக் பாண்டியனா ஏதோ ஒரு ஒரு நண்பரை போட்டிருக்கிறாரு, அவர் எதிர்பார்க்காரு.
ம். ஆமா.
அதே மாதிரி கோயில்பட்டியில் தமிழ் ஜாதிகள் கன்சால்டேட் ஆனால் ஜெயிக்கலான்லாம் எதிர்பார்க்கிறாரு. ஸோ நீங்கள் சொன்னது மாதிரி இந்த முறை சட்டமன்றத்துக்குள்ளே நுழையுங்கிற அடிப்படையில் தான், ஒரு வீகத்தின் அடிப்படையில் தான் கேண்டிடேட்ஸை போட்டுட்ருக்கிறாரு.
ஓகே.
அது கன்ஷிராம் பாணி அரசியல், நிதிஷ்குமார் பாணி அரசியல், சமூக நீதி அரசியல். அது எடப்பாடி ரெண்டு ஜாதியை வச்சு சமூக நீதியை சூறையாடுறதுனால இந்த அரசியல் சீமானுக்கு கை கொடுக்குது.
ம்.
ஸோ இந்த இருபத்தி ஆறு வீகம் என்னன்னா, எடப்பாடியை பலகீனப்படுத்தி பதினேழு சதவீத ஓட்டுக்கு seeman ஜம்பாகிறதா.
ஓகே.
நீ சொல்லிட்டுப்பா ஸ்டாலினுக்கு ஏஜென்ட்டு அது இது எப்பா இதெல்லாம் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் எடுபடுமாப்பா?
ஓகே.
சும்மா அறத பழசான செத்து போன இத்து போன ஒரு ஆயுதத்தை தூக்கி போட்டிங்கன்னா எவன்பா கவலைப்படுவான்?
ம்.
அவனவன் அதிகாரம் வேணும்னு நினைக்கிறான். ரெண்டு ஜாதிக்கு தான் எடப்பாடி இருந்தால் அதிகாரம். மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் ஆயில நுழையத்துக்கு சீமானை தவிர யாருப்பா நிற்கிறா? யாருப்பா நிற்கிறா? யார் நிற்கிறா? அப்போ பறையர் சமூக மக்களுக்கு தெரியாதா? ஏதோ நீ ஊடகத்தில் இருந்துக்கிட்டு உனக்கு தான் எல்லாம் தெரியும், பறையர் சமூகத்துக்கெல்லாம் எதுவும் தெரியாதுன்னு பாண்டேக்கள் நினச்சிட்டான்னா பறையர் சமூகங்கள் ஏமாளி. என் பிராமணர்களே ஏமாளி இல்லை, வியாபார பிராமணன் ரங்கராஜ் பாண்டே, நாங்கள்லாம் உண்மையான பிராமணர்கள். ஆறு சீட்டு சீமானுக்கு தாராரு, seeman எங்களுக்கு தாராரு. பெரியார் மண்ணல்ல பெரியார் மண்ணு அடிக்கிறாரு. அவர் ப்ரோ பிராமணா இருக்கக்கூடிய அவருக்கு ஓட்டு போட்டால் தான் பிராமணனுக்கு நாளைக்கு மரியாதை இருக்கும்னு சாதாரண பிராமணாக நினைக்கும் போது வியாபார பிராமணர் ரங்கராஜ் பாண்டே என்ன பண்ணிட முடியும்? என்ன பண்ணிட முடியும்?
ம்.
வியாபார பிராமணர் ஒன்றும் பண்ணிட முடியாது.
ஓகே. ம்.
ஸோ seeman வந்து இந்த கன்சிராம் ஸ்ட்ராட்டஜியை பெரிய அளவுக்குள்ள பண்ணுறாரு. அதுக்கு பெரிய பலன் கொடுக்கும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடு அளந்து கொடுங்கிறதுக்கு எல்லா ஜாதியும் பாராட்டுறான்.
ஆமாம்
இன்னொன்று பாண்டேட்ட இன்னொன்று கேட்குறேன், எப்பா நீங்கள் ஜெயலலிதா சப்போர்ட்டர் தானே, உங்கள் அம்மா தானே? seeman சொல்கிறார வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாக்கும் என்ன பாருன்னு கேட்குறாரு. சவால் விட்டார சேலம் கூட்டத்தில், வீரப்பனை சுட்டு கொன்னதை பாராட்டி எந்த அதிமுககாரன் பேசுவான்னு கேட்டாரா இல்லையா? ஏன்னா உங்கள் காதில் உழல்லையா? கேளா காதினரா இருக்கிறீங்களா பாண்டே? அப்போ உங்கள் அதிமுக ஸ்டாலின் எதிர்ப்பு, திமுக அதிமுக அரசியலாம் செத்து போச்சு. இத்து போன பணத்தை வச்சுட்டு அரசியல் பண்ணாதீங்க பாண்டே. பாண்டே இத்து போன பணத்தை வச்சுக்கிட்டு திமுக அதிமுகங்கிற அரசியல் பண அரசியலை பண்ணாதீங்க, அது செத்து போச்சு பாண்டே. அது உயிரோடு இருக்குன்னா வீரப்பனை சுட்டு கொன்னது சரின்னு இன்னைக்கு எடப்பாடி எடப்பாடியில் சொல்லிடுவாருன்னு கேட்குற கேள்விக்கு ஒரு அதிமுக பேசியிருக்கணும். சமூக வலைத்தளத்திலே அது எவனா பதில் சொல்லியிருக்கணும். வீரப்பன் விளைஞ்ச காட்டு கொள்ளைக்காரன்னு ஜெயலலிதா சொன்னதை எவனாவது யாராவது அதிமுக சொல்லதுக்கு இன்னைக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா, வக்கு இருக்கா, வகை இருக்கா ரங்கராஜ் பாண்டே? பூனை கண்ணை மூடினா பூலகம் இருந்து போ இருந்து போகாது. கணத்து தவளையா இருக்காதீங்க. டைனமிக்ஸ் மாறி போச்சு. seeman இப்படி பேசுறதுக்கு உங்க அம்மா ஜெயலலிதாவுக்காக ஒரு நாதி இல்லை, நாதியத்து போய் இருக்காங்க ஜெயலலிதா. உங்களுக்கு நாதி இருந்தால் நீங்கள் சாணக்கியாவில் வீடியோ போட்டு இது சந்தன கடத்தலுக்கு ஆதரவுன்னு முடிஞ்சா முதுகெலும்பு இருந்தா பாண்டே போடலாம். டைனமிக்ஸ் மாறிட்டு பாண்டே, மாறி போச்சு பாண்டே.
சார், எல்லாரும் வந்து சட்டமன்றத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு seeman நினைக்கிறாரு. seeman சட்டமன்றத்துக்கு உள்ளே போவாரா? ஏதோ தென் மாவட்டத்தில் ஏதோ ஒரு தொகுதியை குறிப்பிட்டு தேர்ந்தெடுத்து அந்த தொகுதியில் வேலை செஞ்சுட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அது என்ன தொகுதி? seeman சட்டமன்றத்துக்கு போவாரா?
சிவகங்கை, காரைக்குடி, திருவொற்றியூர் எந்த தொகுதியில் வேணாலும் seeman நிற்கலாம்.
ஓகே.
ஒரு லீடராக இந்த முறை அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு.
ம். Okay sir. Sir, சட்டமன்றத்துக்கு seeman போனால்?
சட்டமன்றத்துக்கு seeman போகிறதை தாண்டி மிகப்பெரிய அளவில் seeman வரணுங்கிற ஸ்ட்ராட்டஜி என்கிட்ட இருக்குது.
ம்.
அவர் தான் ஈல்டாக மாட்டாங்கார், விடுங்க, என்ன செய்ய.
ஓகே சார், பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.